அண்ணா வந்து அளித்தார். என்னோட குல வழங்க பரசுராமரோட வில்வித்தை கற்றுக்கொண்டார். என் தந்தை நாட்டினுக்கு களப்படி வினைக்கு வைத்தார். எனக்கு பரவசமாகுதண்ணா உங்கள் பாதமே சருணா.
வாழ்வாய் தம்பி துரியோதனா.
அண்ணா
ஐயா
உந்தன் பாதம் அண்ணா, உங்கள் பாதமே பணிந்த
வாழ்வாய் தம்பி வா.
அண்ணா
என்ன வாகமா இருக்க துரியோதனா?
சொல்கிறேன்.
எப்படா தம்பி டேய்?
உங்கள் பொன்னான அண்ணா உங்கள் பாதம் அண்ணா உன்னை போட்டு நானே அண்ணா பணிந்தேன் அண்ணா.
வாழ்வாய் தம்பி நீ வேலை.
ஐயா பொன்னான உங்கள் பாதம் அண்ணா. அங்கிட்டே சாண்டு வரக்கூடிய குடல் வல்ல
இரு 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 இரு
யாருக்குமே சிரவணங்க
இருப்பா தம்பி துரியோதனா, அவர் சொல்றாரு.
தம்பி துரியோதனா, பதட்டப்படாத.
அவருக்கும் அவருக்கும் தோல்வி பயம் வந்துருச்சு இல்ல?
ஏன்டா தோல்விப்படணும்?
ஆமா, இப்ப இருக்கிறது எத்தனை பேருங்க இருக்கிறீங்க?
நாலு பேரு.
ஏப்பா
நாலு பேர் தான் இருக்கிறேன்னு சொல்லி தான் இவரு பாவம் பதறாரு. பாவம் ஏழை படுத்தீங்க, அவருக்கு இருந்தாலும் இருக்குமில்ல.
நீ ஏன்டா ஏளனப்படுத்துற? கௌரவனுடைய சனியெல்லாம் கொண்டு விட்டோம் என்று பாண்டவர்கள் துடியா துடிக்கிறாங்க. பாண்டவரை கொல்ல பத்தே வினாடிடா, நீ ஏன் இவ்வளவு பதம் பதிக்கிற?
நான் பதைக்கலைங்க, அவரு பதைக்கிறாரு.
சொல்லு தம்பி, சொல்லுங்க.
அண்ணா யாருக்குமே சிரவணங்காத மன்னன் என் சிரத்தை வணங்கி அடியானுடைய பாதத்தை பணிந்தேன் அண்ணா.
மன்னனுக்கு மன்னனான உன்னையே துரிய பூபமாறனே, தம்பி துரிய பூபனே.
அண்ணா
மன்னனுக்கு மன்னனான உன்னிய தூரிய பூமாரனே தம்பியை விதிரனே.
அண்ணா
ஆழ்வாய் தம்பி ஆகட்டும். ஓ
அண்ணா
யாருக்குமே சிறைவணங்காதனுடைய தம்பி அங்கிதாசாமி கர்ணனை கண்ட உடனே என்னை சிறை வணங்கி இருக்கிறாய் தம்பி.
உண்மை.
சிறை வணங்கியனுடைய தம்பி இந்த சீரானந்த பாதம் அசாபுரத்தை சீரோடு ஆட்சி புரிய வரை உங்க அண்ணன் நான் ஓயவே மாட்டேன் தம்பி. ஏன் ஒரு வாடி முகத்தோடு
தாங்கள் பாதத்தை பணிந்தவுடனே சீரும் சிறப்புன்னு சுகத்தோடு வாழ்வதா? அண்ணா, நான் எப்படி சுகத்தோடு வாழ்வது? அண்ணா, நான் என்ன செய்தான் கருணா இந்த கடுமதிக்கு?
ஏன்பா
அண்ணா, கண்ணபூபா, நான் எப்படி அண்ணா சுகத்தோடு வாழ்வது?
ஏன்பா இப்படி அழுது புலம்புற
ஐயா, நான் என்ன செய்தேன் கருணா இந்த கடுமதிக்கு? அண்ணா, ஐயோ அண்ணா,
இப்படி வாட்டம் கொண்டாய் ஆனால் இனி எந்த வெற்றி உன்னால் எய்தாத எய்து எட்ட முடியாது.
ஓ அண்ணா, கண்ணபூபா, நான் எப்படி சுகத்தோடு வாழ்வது?
கண்ணீர் விடாம ஏன்பா இப்படி பதறி வாடுற?
இனி என்ன செய்ய போகிறேன் தெரியவில்லை.
நீ பதறவே வேண்டாம், நான் இருக்கிற அந்த பாத்திரம் சொல்ல கேள்வி வேண்டாம்.
அண்ணா,
ஐயா
அந்த சொல்கிறாயா?
ஓ நல்ல தண்ணியிலே
அண்ணா
துரியோதனா,
பதினாறு நாட்களாக என் படைபட்டானோ ரசிக குருகுதாதிகள் நால்வகை சேனைகள், என் தமையமார்கள் பிள்ளைகள் அறுபத்தி நான்கு, என் சேனாதி சேனதை சேனையெல்லாம் பறி கொடுத்து இன்று குருட்சேத்திரத்தில் இந்த அஸ்தாபுரத்துல மிஞ்சி இருப்பவர்கள்
நீ கலங்கி பிரயோஜனம் இல்ல துரியோதனா. இதான் நான் அன்னைக்கே சொன்னேன். பாரதம் துவக்கமாவதற்கு முன்பு பாட்டனாராய் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆயுள் படைத்த காங்கா எனக்கு ஜனாதிபதி கட்டும் போதே நான் பதறி துடித்தேன்.
உண்மை
அன்னைக்கு மட்டும் இந்த அங்கிரேசாமி கண்ணனுக்கு ஜனாதிபதி பட்டத்தை கட்டியிருந்தா நான் பத்தாம் நாள் சண்டைக்குள்ள அந்த அந்த பாவி பாண்டவர்களை கொண்டு பரந்த உலகத்தை உனக்கு முடிசூட்டி வச்சிருப்பேன்.
உண்மைதானா?
என் வார்த்தை நீ கேட்கலையப்பா.
அது மட்டுமா, பத்து நாள் சண்டை வரை பீஷ்மனுக்கு நான் சேனாதிபட்டம் கொடுத்தேன். பத்தாம் நாள் சண்டையிலே அன்பு படுக்கையால் மூச்சாகி விட்டார். பத்தாம் நாள் சண்டையிலே பதினாறு நாள் சண்டை வரை வீரதோணருக்கு நான் சேனாதிபட்டம் கொடுத்தேன். அவரும் பதினாறாம் நாள் சண்டையிலே அவரும் ஆண்டு மடிந்து விட்டார். நான் அழுது பரிதவித்துக் கொண்டிருக்கிற போது, தம்பி ஏன் கவலைப்படுகிறா, ஏன் அஞ்சுகிறாய் அப்படின்னு என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னேன். அதனால அந்த வார்த்தையை இன்று உன்னிடம் சொல்லலாம் என்று அவளோடு ஓடி ஓடி வந்திருக்கின்றேன்.
நீ என்ன சொல்ற எனக்கு புரியுது தம்பி. ஏனையெல்லாம் பறி கொடுத்து விட்டு தமிழ் மாடெல்லாம் பறி கொடுத்து விட்டு இன்னைக்கு நான்கே பேர் மட்டும் நின்றுட்டு இருக்கமே.
ஆமா
இந்த நேரத்தில் எனக்கு ஆதரவு கொடுக்க யாருமே இல்லை என்று அழுது புலம்பிட்டு இருக்க. தம்பி, செஞ்சோத்து கடனை தீர்க்க உன் உப்பு ஊருக்காய் உண்டு வளர்ந்த நானு தம்பி, நான் ஒருவன் இருப்பது உனக்கு தெரியவில்லையா?
அண்ணா, ம், ஆஹா,
என்னை நம்பவே இல்லையா?
அதனாலதான் அதனாலதான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
கலங்கண்டா தம்பி,
நாளை நடக்கும் பதினேழாம் நாள் சண்டைக்கு இன்று நாள் யுத்தம் உனக்குதான் என்று நான் சேனாதிபதியம் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன்.
அதை நான் அவனோடு ஏத்துக்குதாம்பா நானும் வந்திருக்கேன். ஜனாதிபதி பட்டத்தை கொடு. ஏ இச்சகவாய் தேரோட்டி பிள்ளை என்று என்னுடைய மூதாதை எல்லாம் என்ன அவமானப்படுத்தினாரோ அவங்க முகத்தில் நான் கரியை பூசுறேன். ஒரே கணையால் இந்த பரந்த உலகத்தை பாண்டவரை கொண்டு முடித்து இந்த பாரத யுகத்தை உனக்கு நான் முடிச்சுட்டு வைக்கிறேன்.
ஆஹா,
அனுமதி கொடு.
அப்படியா? அப்படி என்றால் இப்பொழுது சேனாதிபதியம் கொடுக்கின்றேன். சேனாதிபதி பட்டம் கொடுத்தார். சேனாதிபதி பட்டம் கொடுத்தேன்.
நாளை நடக்கும் பதினேழாம் நாள் சண்டை. இன்று நாள் யுத்தம் உனக்குத்தான் என்று நான் சேனாதி வட்டம் கொடுத்திருக்கின்றேன். இந்த சேனாதி வட்டத்தை பெற்று பஞ்சை பாண்டவரை ஐவரை கொன்று மீண்டும் இந்த பாராள உலகை எனக்கு மணிமகுடம் சூட்டி வைப்பாய் என்று மலை போல் நம்பி வந்திருக்கின்றேன். உன்னை உன்னைதான் நம்பி வந்திருக்கிறேன்.
குருச்சேத்திர பீடபூமி தேடி போகிறேன். என்னை குலதெய்வமாய் நம்பக்கூடிய என் தம்பிக்கு நான் எந்த குரோதமும் செய்ய மாட்டேன் தம்பி. பதினேழாம் நாள் சண்டையிலே பாண்டவர் மடிதார் என்ற சங்கதி அவன் செவிக்கு வரும். அதுவரை நீ பத்திரமா பார்த்திரு. நான் பறந்தோடி போகிறேன். உடனே குருச்சேத்திரம் புறப்படுகிறேன். வெற்றி வெற்றி என்று வந்து சேருகிறேன். வருவரை காத்திரு.
என்ன கேட்க போகிறாய்?
நானும் சொல்ல மறந்துட்டேன். கற்பக ரதமே என்ன சமரபுரிய போகிறான். நான் ரதத்தை ஓட்டி நான் சமரபுரிய முடியாது அல்லவா?
முடியாது.
எனக்கு தேர்வாகம் வேணுமே தம்பி.
அப்படியா அண்ணா?
ஆமா
இதைக்கேன் கவலைப்படுகிறாய்? குருச்சேத்திரத்துக்கு ஆயன் அர்ஜுன் இருவர்கள் சண்டைக்கு வருவார்கள்.
ஆ ஆமா.
நீ ரதம் ரதம் ஏறி போனா ரதம் செலுத்த உனக்கு ஆளு வேண்டும். ஏன் கவலைப்படுற?
ஆமாப்பா, பதினாறு நாள் சண்டை வரைக்கும் பார்த்தனுக்கு பரந்தாம ரதம் ஓட்டுகிறார்.
மத்திய ஆமா,
அந்த பார்த்தனை சமரபுரிய போகும் எனக்கு எனக்கு ரதசாரதிக்கு ஆள் வேணும் அல்லவா?
அவருக்கு நேர் நிற்கிறா, உனக்கு ஆள் வேண்டும்.
ஆமா ஆம் தம்பி,
ஏன் கவலைப்படுற? மத்திய தேச ஆண்டு வரக்கூடிய நமது மாமன் ஜல்லி பூபதி இருக்கின்றார். அவரை நான் உனக்கு தயார் செய்து ரதம் செலுத்த அனுப்புகிறேன். ஏன் கவலைப்படுற?
அவர் என்ன சர்வ சாதாரண ஆளா?
கண்ணனுக்கு நிகரான ஆளு.
நான் சரி என்று ஒப்புக்கொள்கிறேன். அதாவது ஆகாயவாணியிலே ரதம் ஓட்டக்கூடிய வல்லமை புரிந்தவர்கள் மச்சி மச்சிதாசாதி சல்லின்னு ஒருவர்.
ஆமா,
அதாவது அதாவது அறியாமல் இருக்கிறானவர் தான். ஆனா அவர் வருவாரா என்பது சற்று சந்தேகமா இருக்கே தம்பி.
நான் சமாதானம் சமாதானம் செய்து உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்பா.
ஆகட்டும் தம்பி, மாமாவை தயார் செய்யுங்கள். நான் கற்பகரத்தை நான் புரை போட்டு நான் சமருக்கு ரெடியாகி வருகிறேன். நான் வருவதற்குள் மாமாவை தயார் செய்து வைங்க. நான் உடனே குருச்சேத்திரம் புறப்பட வேண்டும்.
நான் தயார் செய்து வைக்கிறேன். அப்படி ஆகட்டும், நான் போய் வருகிறேன்.
போங்க போங்க.
ஆகட்டும்.
செஞ்சோத்து கடன் தீர்க்க போகிறான் கர்ணன். விடுவானா கர்ணன்?
ஆமாங்க.
அன்னைக்கு இழிகுலத்தான் இச்சகமாரி தேர் ஓட்டி பிள்ளை என்று என்னை இழிவுபடுத்துறானே அந்த பேடி பையன், விடுவானா? ஒரே கணையில் அவனை கொன்று மடித்து இந்த கடல் சூழ நடிக உலகத்தை என் தம்பிக்கு கொண்டு வந்து என்னைக்கு மணிமுடி என் தம்பி கற்றானோ அன்னைக்கு தான் கர்ணனுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. ஆ வாங்க போலாம்.
போருக்கு புறப்படுவோம்.
இப்ப சண்டை.